கமல் சொன்ன கருத்தில் எந்த தவறும் இல்லை. அவர் படம் வெளியாகும் நேரத்தில் இதுபோன்ற கருத்துக்களை சொல்லாமல் தவிர்த்திருக்கலாம். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பேட்டி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மெய்யனம்பட்டியில் நடைபெற்ற அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு தாலி எடுத்துக் கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்தார். மணமக்களை வாழ்த்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய டிடிவி தினகரன்,
இல்லை, நாளைக்கு ஆக்சுவலாக எட்டாம் தேதி திருச்சியில் எங்கள் கழக நிர்வாகி மாவட்ட பேரவை செயலாளர் பாபு இல்ல திருமணத்துக்கு நான் நான்கு ஐந்து மாதத்துக்கு முன்னாடியே தேதி கொடுத்துட்டு அவருக்கு ஒரே மகள் திருமணம். அதனால தான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் பார்த்துக்கிறேன்.
அடுத்த வருடமும் இந்த அதிமுக வந்து ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அமித்ஷா வருகை
இல்லை, திரு அமித்ஷா அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஓர் அணியில் ஒரே குடையின் கீழ் சேர்ந்து செயல்பட்டு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பெரும் முயற்சி எடுத்து அதை செய்து செய்து முடித்திருக்கிறார். இன்னும் பிற கட்சிகள் யாரெல்லாம் திமுக ஆட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று திமுகவின் இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு எதிராக செயல்படுகின்ற கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வருவதன் மூலம் திமுகவை எதிர்க்கின்ற வாக்குகள் சிதறாமல் மாபெரும் வெற்றி பெற முடியும் என்பதுதான் எனது கோரிக்கை.
தமிழ்ல இருந்து தான் கர்நாடகா போச்சுன்னு சொல்லிட்டு கமல் சொன்னது ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு.
இல்லை, திரு இப்போ நம்ம மாதிரி உள்ள அரசியல்வாதிகள் அதை பேசும்போது கர்நாடகாக்காரர்கள் பேச அமைதியாக இருப்பாங்க. திரு கமலஹாசன் அவர்கள் ஒரு சிறந்த நடிகர். அதுவும் அவர் அவரே ஒரு படத்தை எடுத்து வெளியிடுற நேரத்தில் கர்நாடகாவில் அந்த படம் வெளியிட்டு அங்கே தமிழர்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இது போன்ற கருத்துக்களை அவர் சொல்லாமல் தவிர்த்திருந்தார்னா இன்னும் அது நன்றாக இருந்திருக்குங்கிறத. மற்றபடி அவர் சொன்ன கருத்தில் எந்த தவறும் இல்லை. திமுகவை வீழ்த்த வேண்டும் நினைக்கிற கட்சிகள் அனைவரும் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.